கூலி படத்தோட இன்னும் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பயங்கரமான ஒரு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது, மல்டிப்ளெக்ஸ்லையும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆகஸ்ட் பதினாலு வந்து வார் டூ திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது பிவிஆர்ல எல்லாம் பிவிஆர் மல்டிப்ளெக்ஸில் வந்து படம் பயங்கரமாக ரிலீஸ் ஆச்சுன்னா நிறைய ஸ்க்ரீன் கிடைச்சதுன்னா பெரிய வெற்றி உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால அந்த மல்டிப்ளெக்ஸை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இல்லை லோக்கல் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆச்சுன்னா பெரிய கலெக்ஷனை பார்க்க முடியாது. புஷ்பா டூலாம் மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆனதுனால தான் பெரிய கலெக்ஷன் வந்துச்சு. ஸோ கூலி டூ திரைப்படமும் சாரி கூலி திரைப்படமும் நம்மளுடைய வார் டூ திரைப்படமும் ரெண்டு திரைப்படமும் மல்டிப்ளெக்ஸில் வந்து சக அளவில் தான் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய மார்க்கெட் வந்து உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்தளவுக்கு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட் மூலமாக நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, எயிட் வீக் விண்டோவுக்கு வந்து பயங்கரமாக மு முயற்சி பண்ணுறாங்க. எட்டு வாரம் கழிச்சு தான் ஓடிடி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டோட தான் கூலி திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ப்ரொமோஷன் வந்து செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய அமீர்கான் சார் வந்து நடிக்கிறது வந்து அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஊர்ஜிதம் பண்ணிட்டாரு. அவர் வந்து ஏன் வந்து அந்த நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இருக்குது. ரஜினி சார் கூட நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதையும் தாண்டி அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கூட வந்து இன்னொரு படம் பண்ண போகிறார், சூப்பர் ஹீரோ படம் ஒன்று பண்ண போகிறாரு. சூர்யா சார் வந்து பண்ண வேண்டிய படமாக இருந்துச்சு இரும்பு கை மாயாவி அப்படிங்கிற அந்த படம். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நாவல், சின்ன வயசில் படித்த நாவல். தமிழில் கூட அந்த நாவல் வந்து வந்துச்சு, டப்பாயா வரும். ரொம்ப பெரிய அளவு வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டுச்சு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ டீட்டெயிலாக உட்காந்து பேசிக்கலாம். இப்போதைக்கு இந்த ப்ரொமோஷனை பற்றி பேசுவோம். இதில் என்னென்னா, நாகார்ஜுன் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லும்போது ஒரு வார்த்தைகள் வந்து சொன்னார். என்னென்னா, என்னுடைய த பல படங்கள் வந்து டேரெக்டாக நான் ஹிந்தியில் நிறைய படங்கள் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். பட் ஆனால் அதுக்கான விஷயங்கள் நடக்கலை அப்படின்னாலும் நிறைய திரைப்படங்கள் வந்து நான் நடித்த திரைப்படங்கள் டப்பாய் வந்து ஹிந்தியில் வந்து ரிலீஸ் ஆகும்போது அதுவும் ஒரு ஓரளவுக்கு வந்து பாசிட்டிவான இம்பாக்ட் வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ கூலி திரைப்படமும் அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில் நம்ம நம்ம நாகார்ஜுன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. தெலுங்கு மார்க்கெட்டில் கூலி திரைப்படம் வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசப்படுறதுக்கு ஒரு மிக அழுத்தமான ஒரு காரணமாக நம்முடைய நாகார்ஜுன் சார் வந்து இருப்பார். இன்னும் கூட அந்த நார்த் இந்தியாவில் இந்த அளவுக்கு ப்ரொமோ ப்ரொமோஷன் வந்து செய்யப்படுது, சரியான இடத்துல வந்து படம் போய் அடையுது, மல்டிப்ளெக்ஸ் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வருது. இப்போ வார் டூ திரைப்படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து ரெண்டு திரைப்படங்களும் நல்லா ஓடணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ரித்திக் ரோஷனும் ரொம்ப நல்லா நல்ல நடிகர் தான். அதே மாதிரி வந்து நம்ம தலைவரும் வந்து பயங்கர பயங்கரமான நடிகர். ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருக்குது, ரெண்டு பேர்த்து குடும்பத்துக்குள்ளேயும் இருக்குது. ஸோ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரஜினி சாரும் வந்து ஹிருத்திக் ரோஷன் ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுவார். ஏன்னா அவர் முத முதல்ல ஹிருத்திக் ரோஷன் வந்து நடிக்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கேமரா முன்னாடி நின்று நின்னது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூட தான் படத்தில். ஸோ அந்த படத்தில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக அவர் நடிச்சிருக்காரு, அதாவது சின்ன சைல்டு ஆர்டிஸ்ட்டாக வந்து அவர் நடிச்சிருக்காரு. அப்படி இடத்துல இருந்து இப்போ ரெண்டு பேருமே சக போட்டியாளர்கள் மாதிரி வந்து நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமாவுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நம்ம பார்த்து வளர்ந்த பையன் வந்து நமக்கு வந்து ஈக்குவலாக வந்து நிற்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது அதை பார்த்து பொறாமப்படுற இடத்துக்குள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க. என்னென்னா ரெண்டு பேருக்குமே சரியான ஒரு வெற்றி அடையணும். ஏன்னா ரெண்டு படங்களும் பெரிய பட்ஜெட்டில் வந்து எடுக்கப்படுது. கூலி திரைப்படமும் முந்நூறு கோடிக்கு மேலே பட்ஜெட் போட்டிருக்கு, வார் டூ திரைப்படமும் முந்நூறு கோடிக்கு மேலே பட்ஜெட் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அது பெரிய அளவுக்கு வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிற இடத்துல தான் எல்லாருமே யோசிப்பாங்க. கண்டிப்பாக நாகார்ஜுன அவருடைய வார்த்தையாக இருக்கட்டும், அமீர் கானுடைய பேட்டியாக இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜுடைய அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல, அவர் இன்டர்வியூவில் சொல்லும்போது ஒரு பாட்காஸ்ட் பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் லைஃப்லேயே வந்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து எந்த ப்ரெஷருமே இல்லாமல் பண்ண படம் வந்து ப்ரெஷர் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ண படம் வந்து பார்த்திங்கன்னா கூலி திரைப்படம் தான். பெரிய எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் பண்ணப்பட்ட படம் கூலி திரைப்படம் தான். ஸோ அதனால அதில் வந்து என்னுடைய முழு உழைப்பு வந்திருக்கு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ரொம்ப கம்மியான டைமுக்குள்ளே படம் முடிச்சிருவார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கே அவருக்கு நேரம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் பண்ணி வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறனால பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது, பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது நாகார்ஜுன் சாருடைய வார்த்தையை பார்க்கும்போது இன்னும் பெரிய அளவுக்கு வந்து இன்னும் பெரிய எக்ஸைட்மெண்ட் வந்து உருவாயிருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் வந்து பல நாட்கள் இருக்குது, ரெண்டு மாதத்துக்கிட்ட வந்து இருக்குது அப்படின்னா கூட இப்பயே அதுக்கான எதிர்பார்ப்பு வந்து கூடியிருக்குது. அதுவும் ரஜினி சாருடைய ஐம்பது வருஷத்தை கடக்கிற அந்த நாட்கள் நாள் நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறனால, சினிமாவில் ஐம்பது வருஷத்தை வந்து கடக்க போகிறாரு அப்படிங்கிறனால அந்த எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸைட்மெண்ட் உருவாக்கியிருக்கு. நான் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா தலைவர் அவருடைய பேட்டியை வந்து பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்கேன். ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து தலைவர் வந்து கொடுக்குற பேட்டியாக இருக்கட்டும், அவருடைய வார்த்தைகள், இந்த கூலி படத்துடைய வெற்றிக்கு பிறகு அவருடைய வார்த்தையை வந்து பார்க்கணும், அவருடைய அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஐம்பது வருஷங்கள் கமர்ஷியல் ஹீரோவாக ஒரு he main ஹீரோவாகவே ஒருத்தர் வந்து சர்வே பண்ணியிருக்காரு. எழுபத்தஞ்சு வயசில் வந்து சர்வே பண்ணி நிற்கிறாரு அப்படிங்கிறது உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். அதாவது டய டயர் ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபஸ்ட்டு ஸ்பேஸ்லேயே வந்து நிற்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை அவர் சாதிச்சு காட்டியிருக்காரு. எல்லா அடுத்த ஜென்ரேஷனுக்குமே ஒரு பெரிய ஒரு டெம்ப்ளேட்டை வந்து ரஜினி சார் வந்து கமர்ஷியல் ரீதியான டெம்ப்ளேட்டு, பிஸ்னஸ் ரீதியான டெம்ப்ளேட்டை வந்து அவர் போட்டு கொடுத்துருக்காரு. கமல் சார் எப்படி டெக்னிக்கலான விஷயங்களுக்காக ஒரு சினிமா மேலே எப்படி காதல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு டெம்ப்ளேட்டை கமல் சார் போட்டாரோ, அதே மாதிரி சினிமா மீதான காதல், அதே மாதிரி எப்படின்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு சினிமாவில் சர்வே பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு டெம்ப்ளேட் வந்து ரஜினி சார் உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த பயணத்தில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து முன்னேறி வந்திருக்காங்க ரஜினி சாரை ஃபாலோ பண்ணி. ஸோ அந்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதி வந்து வரப்போகுது அப்படிங்கும்போது ரஜினி சாரோட வார்த்தைகள் அவருடைய இன்டர்வியூலேருந்து ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான செய்தி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்காக நானும் காத்துட்ருக்கிறேன். நம்மளுடைய சேனல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தலைவருடைய ஐம்பது வருஷத்தை வந்து கொண்டாடுறதுக்காக சில கண்டென்ட் பண்ணலாம், ஐம்பது வீடியோக்களுக்காக நான் ஒரு கண்டென்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவும் வரும், அதையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் வந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா.